ஏய் த்ரீசா, என்னடி காலையில இருந்து மூஞ்ச முறப்பாவே வச்சிட்டு இருக்கிற?
முறைக்காம என்ன பண்ணுவாங்களாம்? உங்களை யாருங்க நம்ம பையன் சாமுக்கு ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்ல சைன் பண்ண சொன்னது?
ஏய், அவன் தாண்டி எல்லா பாடத்துலயும் ஃபர்ஸ்ட் மார்க்குன்னு சொன்னான், அதனால தாண்டி நான் சைன் பண்ணேன்.
நீங்க இப்படி இருக்கிறதுனால தான் உங்க பையனும் உங்களை மாதிரியே இருக்கிறான்.
ஏண்டி என்னாச்சு, எதுக்கு இப்படி கோவப்படுற?
கோவப்படாம அவன் முதல் மார்க் வாங்கலைங்க, ஒவ்வொரு பாடத்துலையும் ஒரு மார்க் வாங்கியிருக்கான். அதை காட்டி தான் உங்ககிட்ட ஃபர்ஸ்ட் ரேங்க் வாங்கியிருக்கான்னு சைன் வாங்கிட்டு போயிருக்கிறான்.
ஓ, அப்போ ஒரு மார்க்கும் ஃபர்ஸ்ட் ரேங்கும் ரெண்டும் ஒண்ணு இல்லையா?
அடக்கடவுளை, இந்த முட்டாளுங்களை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்றதுன்னு தெரியலையே.
சரி சரி, இதை நினைச்சாலே ஒரே தலைவலியா இருக்கு. ஒரு நல்ல காஃபி போட்டு கொண்டு வா.
ஆமா, இப்ப காஃபி மட்டும்தான் குறைச்சல். சரி இருங்க, போட்டுட்டு வரேன். என்னங்க இந்தாங்க காஃபி, நீங்க கேட்ட மாதிரி ஸ்ட்ராங்கா இருக்கு.
என்னடி இது, காஃபியா இது? இந்த காஃபிய மனுஷன் குடிப்பானா? நாய் கூட குடிக்காது இந்த காஃபிய.
என்னங்க எப்படிங்க கண்டுபிடிச்சீங்க? ஆமாங்க, நம்ம டாமிக்கு எத்தனையோ தடவை இந்த காஃபியை ஊத்தி கொடுத்துருக்கேங்க, குடிக்கவே மாட்டேங்குது. நீங்க மட்டும்தான் குடிக்கிறீங்க. நம்ம டாமிக்கு அன்னையிலிருந்து ஹார்லிக்ஸ் தான் கொடுக்குறேன்.
அடி பாவி, நாய் கூட குடிக்காத காஃபியை எனக்கு தந்துட்டு இதுல பெருமை வேற, நாய்க்கு ஹார்லிக்ஸ் கொடுத்ததுக்கு.
ஏங்க ரோசின்னு யாரையாச்சும் உங்களுக்கு தெரியுமாங்க?
ரோசி ரோசி அது வந்துமா, ரோசி நான் அந்த குதிரை பந்தயத்துல பணம் கட்டிருக்க குதிரையோட பேருமா.
ஓ அப்படியாங்க. அந்த குதிரை இன்னைக்கு மதியம் உங்களுக்கு ஃபோன் பண்ணுச்சுங்க. நீங்க வெளியே போயிருக்கான்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டேங்க.
என்னது, குதிரை போன் பண்ணுச்சா? ஐயோ, மாட்டிக்கிட்டியேடா.
மவனே இரு இரு, இன்னைக்கு இருக்கு உனக்கு வேட்டு.
என்னம்மா இப்படி சொல்ற? அது அந்த குதிரை கிடையாதுமா, அந்த குதிரையை ஓட்டுறவர் பண்ணிருப்பாருமா ஒருவேளை. அப்பாடா, எப்படியோ சமாளிச்சிட்டோம்.
குதிரை ஓட்டுறவரா? ஒரு நாள் மாட்டாமலா போக போறீங்க? ஏங்க 2 நாள்ல நம்ம கல்யாண நாள் வருது. என்ன நான் இதுவரைக்கும் பார்க்காத இடமா பார்த்து கூட்டிட்டு போங்க, ரொம்ப ஆசையா இருக்குங்க.
ஓ, பார்க்காத இடமா? Definitely definitely. நீ இன்னும் பார்க்காத இடம் நம்ம வீட்டு சமையல் கட்டுதாம்மா. ஒழுங்கா நல்லா சுத்தி பாரு, அதுதான் நீ இன்னும் ஒழுங்கா பார்க்காத இடம்.
இங்க பாருங்க, வெளியில கூட்டிட்டு போக முடியாதுன்னா கூட்டிட்டு போக முடியாதுன்னு சொல்லுங்க. அதுக்காக இப்படி பழைய மொக்க காமெடியெல்லாம் அடிக்காதீங்க, சிரிப்பே வரல. என்னங்க ஒரு முக்கியமான விஷயங்க. என்னோட காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கெல்லாம் சேர்ந்து ஒரு சின்ன ட்ரிப் போகிறோங்க. 2 டேஸ் தாங்க, சீக்கிரமாக வந்துடுவோம். அந்த 2 டேஸும் உங்களுக்கு உதவியாக இருக்க எங்கள் அம்மாவை வர சொல்லட்டுமாங்க?
சீ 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 சீ, பாவம் வயசான காலத்துல அவங்கள ஏண்டி கஷ்டப்படுத்துற? வேணா உங்க தங்கச்சியை வர சொல்லேன், ரொம்ப உதவியா இருக்கும்.
ஓ, சாருக்கு என்ன இளம ஊஞ்சல் ஆடுதோ? ஏன்யா காத்தடிக்கிற பம்பு மாதிரி இருந்துக்கிட்டு என் தொங்கச்சி கேக்குதோ? என் தங்கச்சி இந்தா வாங்கிக்கோ. ஏய்.
ஐயையோ.